ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி மூன்று. அயம் ச தஸ்ய ஸ்திதி பாலனக்ஷண சத்வம் ஜூஷானஸ்ய பவாய தேஹினாம் தஸ்மாத் வ்ரஜாம சரணம் ஜகத்குரும் ஸ்வானாம் ச நோ தாஸ்யதி சம்சூரப்ரியக சம்சுரப்ரியக. டிரான்ஸ்லேஷன். ஜட உடல்களை ஏற்றுக்கொண்டுள்ள ஜீவராசிகளின் நற்குணத்தை எழச் செய்வதற்கு இதுவே தக்க சமயம். நற்குணம் படைப்பை பராமரிக்கும் பகவானின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கு உள்ளது. ஆகவே இதுவே பகவானிடம் புகலிடம் கொள்வதற்குரிய தக்க தருணம். பகவான் இயல்பாகவே தேவர்களிடம் மிகவும் அன்பும் பிரியமும் கொண்டவராக இருப்பதால் நிச்சயமாக அவர் நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை வழங்குவார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பகவான் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் சரணடைவது என்பது பூரணமாக தூய்மையடைவதை குறிப்பதாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினெட்டாம் அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. எல்லா மதங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிப்பேன், பயப்படாதே என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். இவ்வாறாக பகவான் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் ஒருவர் சரணடைந்த உடனேயே சந்தேகமில்லாமல் அவர் எல்லா களங்கங்களிலிருந்தும் விடுபடுகிறார். கலியுகம் களங்கங்கள் நிறைந்ததாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் இது பனிரெண்டாம் ஸ்கந்தம் மூணாம் அத்தியாயம் ஐம்பத்தி ஓராவது பதத்தில் பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது.
கலேர்தோஷ நிதேராஜன் அஸ்தி ஹி ஏகோ மகான் குணக கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கக பரம் விரஜேத். இந்த கலியுகம் அளவற்ற குற்றங்கள் நிறைந்ததாகும். உண்மையில் இது கடல கடலளவு குற்றங்களை கொண்டுள்ளது. தோஷநிதி. ஆனால் ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் விரஜேத். ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடுவதாலேயே கலியுகத்தின் களங்கங்களிலிருந்து ஒருவர் விடுபட்டு அவரது சுயமான ஆன்மீக உலகி உடலில் அவர் பரமபதத்தை சென்றடைய முடியும். இதுவே கலியுகத்தில் கிடைத்துள்ள நல்ல ஒரு சந்தர்ப்பமாகும். பகவான் கிருஷ்ணர் தோன்றிய போது அவரது கட்டளைகளை அவர் கொடுத்தார். மேலும் பகவான் கிருஷ்ணரே ஒரு பக்தராக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவாக தோன்றிய போது கலியுக கடலை கடப்பதற்கான வழியை அவர் நமக்கு காட்டினார். அதுவே ஹரே கிருஷ்ண இயக்கத்தின் பாதையாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தோன்றிய போது இந்த சகாப்தத்தின் சங்கீர்த்தன இயக்கத்தை அவர் அறிமுகப்படுத்தினார். பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு இந்த சகாப்தம் ஹரே கிருஷ்ண மகா மந்திர இயக்கம் தொடரும் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது இந்த சங்கீர்த்தன இயக்கத்தை ஏற்று ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடுவதாலேயே இக்கலியுகத்திலுள்ள வீழ்ச்சியடைந்த ஆத்மாக்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்பது இதன் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.